வலைவெளி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, பிளானே இல்லாதது தான் பிளான். அதாவது சரஸ்வதி பூஜை, காந்தி ஜெயந்தி 2 நாள் விடுமுறையை கொண்டாட சென்னையிலேருந்து என் ஃப்ரெண்ட் பொள்ளாச்சி வந்தாங்க. அவங்க வந்த பஸ் 3 ஹவர்ஸ் லேட் ஆனதுனால ஆல்ரெடி வால்பாறை போக பிளான் பண்ண நாங்கள் டைம் இல்லாத காரணத்தினால திருமூர்த்தி மலையை சூஸ் பண்ணிட்டோம். சரி ஆனது ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கெடிமேடு, உடுக்கம்பாளையம், தளி இந்த ஊரெல்லாம் கடந்து திருமூர்த்தி மலையை ரீச் ஆகிட்டோம்.
டூ வீலர் என்ட்ரி டிக்கெட்டாக 10 ருபீஸ் கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போய் அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு
5 ருபீஸ் டிக்கெட் எடுத்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் பக்கம் மேலே அப்படியே நடந்து போனோம்னா,
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமூர்த்தி மலையில் இருக்க பஞ்சலிங்கம் ஃபால்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். வாங்க அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாமி கும்பிடும்போது க்ரௌடே இல்லை, சரி ஜாலியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே போய் பார்த்தா பஞ்சலிங்கம் ஃபால்ஸில் அவ்வளோ க்ரௌடுங்க. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு ரிட்டன் திரும்பி வேற ஒரு பக்கம் கிளம்பிட்டோம். எங்கன்னு தானே கேட்குறீங்க? திருமூர்த்தி மலைக்கு பக்கத்தில் வேற எந்த இடம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் எந்த இடத்துக்கு போனோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.